இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் திருவசனம். கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இரங்குதற்கு உரியவராயிருப்போம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். வாரத்தின் முதல் வேலை நாளில் நாம் ஒரு சின்ன செல்ஃப் அனாலிசிஸ் செய்து பார்க்க போகிறோம். சரி, கேள்வி என்னவென்றால், நீங்கள் இயேசுவை எதற்காக பின்பற்றுகிறீர்கள்? வெறும் உலக காரியங்களுக்காகவா? பொருளாதார ஆசிர்வாதங்களுக்காகத்தானா? அல்லது அவர் நமக்காக நம் பாவங்களை போக்க நிலை வாழ்வை தர தன் உயிரையே சிலுவையில் அர்ப்பணித்ததற்காகவும் நம்மேல் கொண்டுள்ள ஈடு இணையில்லாத நேசத்திற்காகவுமா? சிந்தியுங்கள். பதில் உங்கள் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். பவுல் இருக்கிறாரே, அவர் கர்த்தராகிய இயேசுவிற்காக எல்லாவற்றையும் துறந்தாராம். உலக காரியங்களை குப்பையாக எண்ணினார். அவர் மிகப்பெரிய செல்வந்தரின் மகன். கமாலியேலிடம் ஆகமங்களை கற்றவர். இதை எதுவுமே அவர் பெருமையாக நினைக்கவே இல்லை. இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் துச்சமாக எண்ணினார் பவுல். நாம் என்ன நினைக்கிறோம்? இயேசுவை விசுவாசிப்பதால், வழிபடுவதால், துதிப்பதால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று நினைக்கிறோம். அப்படித்தானே? ஆனால் உண்மை என்னவென்றால், இயேசு நம்மை பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதற்காக நாம் தான் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். நமக்காக யாவற்றையும் இயேசு சிலுவையிலே செய்து முடித்துவிட்டார். இனி அவருக்காக நாம் செய்ய வேண்டியதுதான் பாக்கி இருக்கின்றது. நம் ஜீவன் உள்ளவரை, சுவாசம் உள்ளவரை இயேசுவிற்காக வாழ வேண்டும். இன்றைய வசனத்தில் கேளுங்களேன். இயேசுவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இரங்குதற்கு உரியவராயிருப்போமா? புரிந்ததா? இதுவே நம் இன்றைய தீர்மானமாக இருக்க வேண்டும். உலக காரியங்களுக்காக மட்டுமல்ல, என் இயேசுவை அன்பு செய்வதற்காக, நேசிப்பதற்காகவே நான் அவரை நாடி தேடுகிறேன் என்று தீர்மானியுங்கள். நமக்கென phone, dress, food order, outing என்று எவ்வளவோ பணம் செலவு செய்கிறோம். அதையும் இறை காரியங்களுக்காக, ஏழைகளுக்காக, திருச்சபைக்காக நாம் எவ்வளவு கொடுக்கின்றோம்?
சிந்தியுங்கள். நாம் ஆசைப்படுவது எல்லாம் எந்நாளும் இயேசுவே, அவரே நமக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அதிலிருந்து திரும்ப செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறோமா? நற்காரியங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் எண்ணும் பட்சத்தில் இன்னும் அதிக அதிகமாய் உங்கள் கையின் பிரயாசங்களை, உங்கள் வேலையை, உங்கள் உழைப்பின் பலனை இயேசு ஆசிர்வதிப்பார். பலுகி பெருகச் செய்வார், உங்களை உயர்த்துவார். ஆராய்ந்து பாருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மீது நாங்கள் வைத்துள்ள பக்தி வெறும் இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருக்க கூடாது என்கிற ஞானத்தை இன்று எங்களுக்கு தாரும். பிறருக்கு உதவும் மனதை எங்களிலே விதையும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.